வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். முன்னேற்றம் உலக வாழ்க்கையின் நோக்கமே முன்னேற்றம் தான். எப்பவுமே ஓடிக்கொண்டே இருக்கும் மக்கள். முன்னேற்றத்தை நிறுத்திவிட்டால் நீ இறந்து விடுவாய். முன்னேற்றம் இல்லாமல் நீ கழிக்கும் ஒவ்வொரு கன நேரமும் கல்லறைக்கு அருகில் உன்னை அழைத்துச் செல்லும் ஒவ்வொரு அடியாகும். நீ என்னவாக இருந்தாய் என்று சிந்திக்காது, எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி மட்டும் சிந்தி. நிச்சயம் நீ முன்னேறுவாய். முன்ன நம்ம எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கின்றோம், இருக்க போகின்றோம் என்பதை மட்டும்தான் சிந்திக்கணும். முன்னாடி நம்ம ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்போம். இப்போ கொஞ்சம் வசதியாக இருக்கிறோன்னு வச்சுக்கோங்க. முன்னாடி எப்படி இருக்கிறோம் இருந்தோம் என்பதை சிந்திக்காமல் இனிமேல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மட்டும் சிந்தி என்று ஸ்ரீ அன்னை சொல்லியிருக்காங்க. உடல் சார்ந்த நோய்கள் எல்லாம் நம் பரு உடலில் உள்ள தடையின் குறியீடே ஆகும். தெய்வீக விருப்பத்திற்கு நம்மை சமர்ப்பணம் செய்வதால் திரு அருளின் செயல்பாட்டின் முழு நம்பிக்கை வைத்தால் அது விரைவில் மறைந்துவிடும். உடல் ரீதியாக வரும் தொந்தரவுகள் நமக்கு எப்பொழுதும் சமநிலையை கற்பிக்கும் பாடங்களாகவே வருகிறது. நம்மில் எது தூய்மையாகவும் ஒளி மிக்கதாகவும் எந்தவித பாதிப்பிற்கும் உள்ளாகாமல் இருக்கிறது என்பதை காட்டவும் அவை வருகின்றன. சமநிலையில் நாம் ஒருவர் எதற்குமே பரிகாரம் தேட முடியும். ஒரு முக்கியமான விஷயம், சமநிலை என்பதற்கு அக்கறையின்மை என்று பொருள் அன்று. நோய் என்பது ஒரு சோதனை போல வருவது. முழுமையான சமர்ப்பணத்திற்கு எது தடையாக உள்ளதோ அதை எடுத்துக்கொண்டு தூய்மையாக்குவது போல போவது. பலரது மனதில் குழப்பத்தை விளைவிப்பதுமே பலரால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருப்பதுமான ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துவது தேவையாகிறது. கடும் நோன்பு முறைகளை பலர் ஆன்மீக பயிற்சி என்று தவறாக புரிந்து கொள்கின்றார்கள். உடலை வருத்துவது உடலிலிருந்து ஆன்மாவுக்கு முக்தி அளிப்பதற்காகவே என்று கூறப்படுகிறது. ஆனால் இவையெல்லாம் உண்மையின் ஆன்மீக பயிற்சியை புலனுணர்வோடு தொடர்பு படுத்தும் சீர்குலைவிப்பவையே ஆகும்.
தன் உடலை வருத்துவோருடைய இயல்பின் துன்பத்தை நாடும் ஒரு வகையான முறைகேடான தேவை உள்ளது. அதுவே அவர்களை அவ்வாறு செய்ய தூண்டுகின்றது. இடர்களைக் கண்டு அஞ்சாமல் இருப்பதே விரைவான முன்னேற்றத்திற்கான வழியாகும். கடுமையான ஒரு காரியத்தை சாதிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை தேர்ந்தெடுத்து செய்வதன் மூலம் நமது மன உறுதி வளர்கின்றது, நரம்புகள் வலுவடைகின்றன. இன்பங்களை தவறான முறையில் பயன்படுத்துவதையும் அதனால் விளையும் இருள் நிலையையும் கடும் நோன்பும் முறையை தவறாக பயன்படுத்துவதாலும் அதனால் விளையும் சிதைவு நிலையாலும் எதிர்ப்பதை விட சீரான நிதான நிலையில் சமத்துவத்துடன் சாந்தத்துடனும் வாழ்வது மிகவும் சிறந்தது. உடலை ஒழிக்கும் அளவுக்கு அதனை வருத்துவதை விட அமைதியான எளிமையான நிலையில் அதனை இசைவுடன் மென்மேலும் வளர செய்வது உடலுக்கு நலமாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.